அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள்ல ஒண்ணு, ஒரு காணிக்கையில ஒண்ணுதான் சலாம் சொல்லுதல். அஃப்சுஸ் சலாம அஃப்சுஸ் சலாம, சலாத்தை பரப்புங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எனவே அறிந்தவர் அறியாதவர் அனைவருக்குமே சலாம் சொல்லணுங்கிறது இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய ஒரு அன்பின் வெளிப்பாடு, அழகிய வழிமுறை. எத்தனையோ வார்த்தைகள்ல நன்றி சொல்றோம், எத்தனையோ வார்த்தைகள்ல வணக்கங்களை தெரிவிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா இடங்களிலும் பொருந்தி போகக்கூடிய ஒரு வாழ்த்து, ஒரு துஆ தான் சலாம். இறந்த வீட்டுல போய் நல்லா இருங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி சந்தோஷமான வீட்டுல போய் உங்களுக்கு துக்கமா இருக்குதுன்னு என்ன செய்ய முடியாது, அதை அந்த வார்த்தைகளை நாம அங்க புகழ முடியாது, நல்வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா துக்க வீட்லயும் சரி, மகிழ்ச்சியான இடத்திலும் சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய துவாவா இருக்கு. சலாமுங்கிற வார்த்தைக்கு ஆஹ் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான பொருள் தந்துரும். துக்கமான வீடு இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை தரட்டும், சிறந்த கூலியை தரட்டும்ங்கிற அர்த்தம். மகிழ்ச்சியான வீட்டுல மேன்மேலும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பெருகட்டும். ஒரு கர்ப்பிணி இருந்தா சுகப்பிரசவம் அடையட்டும். ஒருத்தருக்கு பல் வலிக்குதுன்னு சொன்னா நமக்கு தெரியாது, அவர்கிட்ட நாம சலாம் சொல்றோம், அப்ப உங்களுடைய பல்வலியை அல்லாஹ் ஷிஃபா வாக்கட்டும். இப்படி இடம் பொருளுக்கு தகுந்த மாதிரி சலாமினுடைய பொருள் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத காணிக்க, ஒரு அற்புதமான கிஃப்ட் தான் சலாம். அந்த சலாத்துக்குன்னு சில ஒழுக்க நெறிகள் இருக்கிறது. அறிமுகமான அறிமுகம் இல்லாத எல்லா நபர்களுக்குமே சலாம் சொல்லணுங்கிறது தான் புகாரி ஷெரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட விஷயம். அதே மாதிரி சலாம் சொல்றதுல முந்தி கொண்டு சலாம் சொல்லணும். ரெண்டு பேரும் வர்றோம், அதுல முதல்ல யாரு சலாம் சொல்றது அப்படிங்கிறத முந்திக்கிட்டு சலாம் சொல்றதும் சலாத்தினுடைய ஒழுக்கங்கள்ல கட்டுப்பட்டது. அதே மாதிரி ஒரு சபைக்கு வரும்போது சபையில இருந்து போகும்போதும் நாம அந்த செய்யணும், சலாம் சொல்லிட்டு உள்ள வரணும். அதே மாதிரி சிறுவர்களுக்கும் சலாம் சொல்லணும். அதே மாதிரி சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்றது, பெரியவங்க சிறியவங்களுக்கு சலாம் சொல்றது, வாகனத்துல இருக்கிறவங்க நடந்து போறவங்களுக்கு சலாம் சொல்லணும், நடந்து போறவங்க உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு சலாம் சொல்லணும். இதுல எல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. ஆனா இது முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு சிறிய கூட்டம் இருக்குன்னா வர்றாங்க, பெரிய கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கு சலாம் சொல்லுது. ஒரு கூட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொன்னா போதும். ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, அங்க உள்ள நுழையறோம்னு சொன்னா ஒருவருக்கு சலாம் சொன்னா போதும், ஒருத்தர் சலாம் சொன்னா போதும், எல்லாரும் அதற்கு பதில் சொல்லணுங்கிறதும் கடமையாயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு அப்படின்னு முழுமையாக சலாம் கூறுவது, அதற்கு பதில்ல இன்னும் சிறப்புப்படுத்தி சொல்றது. ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹுன்னு சொன்னா வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு அப்படின்னு என்ன செய்யணும், சலாமினுடைய வார்த்தைகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழிமுறை. அதே மாதிரி ஒருத்தர் சலாம் சொல்லி அனுப்புறாரு, இந்த மாதிரி இவர் உங்களுக்கு சலாம் சொன்னாருங்க அப்படின்னு சொல்லையில வ அலைக்க வ அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படிங்கிற வார்த்தையில பதில் சொல்றது. முஸ்லிமை சந்தித்தா அவருக்கு சலாம் சொல்லி முசாஹபா செய்யணும் அப்படிங்கிறதும் இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழிமுறை. அதே மாதிரி ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நாம போய் என்ன செய்யக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது. அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சலாம் சொல்ல வேண்டியதில்லை. ஒளி செய்யறாரு, அவர்கிட்ட போய் சலாம் சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டிய இடங்கள். ஒருத்தர் கழிவறைக்குள்ள இருக்கிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வேமா வாங்க, இப்படி கழிவறைக்கு உள்ளே இருக்கிறவருக்கு என்ன செய்யக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நாம சலாம் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா சாப்பாடையில அவங்களுக்கு இடையூறு ஏற்பட்டுரும். இப்படி சலாம் சொல்வதனுடைய அந்த ஒழுங்குமுறைகளை விளங்கி நாம் அமல் செய்வதற்கு, சலாத்தினுடைய அந்த மாபெரும் பகரத்தை, கிஃப்டை உணர்வதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். சலாத்தை பரப்புவோம், அன்பை பெருக்குவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.